அனைவருக்கும் வணக்கம். நம்ம தெளிவோம் சேனலை பார்த்து தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த முறை கணையத்தை பற்றி, குறிப்பாக போதை உட்கொள்வதால், குடிப்பதால் கணையம் எவ்வாறு பாதிக்கப்படும் என்று பார்த்தோம். தொடர்ந்து இன்றும் பார்ப்போம். நாம் உட்கொள்கின்ற உணவை செரிக்க வைக்கக்கூடிய அந்த செரிமான ஊக்கிகளை உருவாக்கி கொடுப்பது இந்த கணையம். குறிப்பாக லாங்கர்ஹான் என்ற செல்கள் சுரந்து, அது இன்சுலினை சுரந்து கணையத்தின் வழியாக நம் இரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவை மிதமாக இயல்பாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த சர்க்கரை அளவு கூடும் பொழுது அல்லது நாம் உட்கொள்ளுகின்ற உணவுகள் சக்தி சக்தியாக பரிமாறாமல் இரத்தத்திலேயே அந்த சர்க்கரை இருக்கிற பொழுது அது மிகுந்து நமக்கு உடல் வேதனையை தரும். குறிப்பாக அதிகமான வியர்வையை சுரக்கும், சிறுநீர் கழிக்க வைக்கும், இப்படி துன்பங்களை ஏற்படுத்தும். கணையம் தொடர் தாக்குதலுக்கு உள்ளாகிற பொழுது கணைய அழற்சி ஏற்படும். இந்த கணர்ச்சி அழற்சி ஏற்படுகிற பொழுது கணைய அழற்சி ஏற்படுகிற பொழுது என்ன ஆகும் என்றால் வலிக்க ஆரம்பிக்கும். இந்த வலி மிக கொடூரமானது. இந்த வலி அடிவயத்தில் தொடங்கி பின்புற முதுகு வழியாக சென்று ஒரு ஆளையே கொல்லக்கூடிய அளவுக்கு இது மிகுந்த வேதனையை தரும். இந்த வலியானது ஒரு சில நொடிகளோ நிமிடங்களோ நீடிப்பது கிடையாது. இது பல நாட்கள் கூட நீடிக்கும். இந்த வலி ஏற்பட்டால் உடனடியாக ஐசியூவுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய நிலைமைக்கு கொண்டு செல்லும். ஏனால் இந்த வலியால் துடிப்பவர்கள் இந்த இதயம் எவ்வளவு மிக சிறப்பாக செயல்படுகிறதோ, மிக வலிமையானதோ, அதுபோல கணைய உறுப்பும் மிக மிக உறுதியானது. அந்த உறுதித்தன்மையை உள்ளே செல்கிற ஆல்கஹால் அதை சிதைத்து விடும்.
கணையத்தை உருக்குலை மாற்ற செய்துவிடும். கணையம் உருக்குலைந்து விடும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த கணையம் இயல்பாக நமக்கு உயிர் வாழ தேவையான சக்தியை பரிமாறக்கூடிய, சமநிலம் செய்யக்கூடிய அந்த பலத்தை இழந்துவிட்டு, அது மட்டுமல்ல, அது வலியை கொடுத்து உயிரை துடிக்க வைக்கும். துடிதுடித்து போவார்கள். சாதாரண வலி நிவாரணி எல்லாம் இதற்கு எடுபடாது, கை கொடுக்காது. உடனடியாக ஐசியூ பிரிவில் நாம் சேர்க்க வேண்டும். அந்த அளவிற்கு கொண்டு செல்லும். அங்கு சென்றால் கூட பல நாட்கள் இருக்க வேண்டியிருக்கும். இந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர பல நாட்கள் ஆகும். இந்த கணைய பாதிப்பினால், அழற்சியினால் ஏற்படக்கூடிய வலிகள் சிலருக்கு உயிரையே குடித்துவிடும். அல்லது இரத்த மாரடைப்பு ஏற்பட்டு உயிரை இழப்பார்கள். அல்லது இரத்த வாந்தி எடுத்து கூட உயிரிழப்பார்கள். அந்த அளவிற்கு மிக கொடூரமானது இந்த கணைய அழற்சி நோயாகும். இதற்கெல்லாம் காரணம் உள்ளே செல்கின்ற போதையும் மதுவும் மட்டுமே. ஆக இவற்றையெல்லாம் தெரிந்தும் கூட இதயம் எந்த அளவிற்கு நான் சொன்னது போல நமக்கு உகந்ததோ சிறப்பானதோ, அதுபோல கணையமும் நமக்கு மிக மிக முக்கிய அத்தியாவசியமான உறுப்புகளில் ஒன்றாகும். அதை இழந்துவிட்டால் உயிர் வாழ முடியுமா? ஆரோக்கியமாக வாழ முடியுமா? முடியாதே. நாம் மட்டும் கஷ்டப்பட்டால் போதாது, நம்முடைய குடும்பத்தாரையும் கஷ்டப்படுத்துவோம். அனைவரும் துடித்து போவார்கள். பொருளாதார சிக்கல் ஒரு பக்கம், மன உளைச்சல் மறுபக்கம். இப்படி பல வகையிலும் இந்த ஒரு நபர் குடிக்கின்ற, போதை எடுக்கின்ற நபர் துயரப்படுகிற பொழுது குடும்பமே சிதைந்துவிடும், சின்னாபின்னமாகிவிடும். எனவே அன்பர்களே, தெளிவோம், அறிந்து கொள்வோம். தொடர்ச்சியாக மது குடிப்பது, போதை பயன்படுத்துவது ஒரு கட்டத்திற்கு மேலாக கணைய பாதிப்பை நிச்சயம் ஏற்படுத்தும். எனவே வேண்டாம், தவிர்ப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம், ஆரோக்கியமாக நலம் பெற்று வாழ்வோம். இந்த கணையம் பாதுகாக்கின்ற, ஆரோக்கியமாக வாழ்கின்ற, எதை தவிர்த்து? மதுவை தவிர்த்து, போதையை தவிர்த்து வாழ்வோம் என்று முடிவெடுப்போம். நல்ல செய்தியை பிறருக்கு அறிவிப்போம். தொடர்ந்து நம்முடைய தெளிவோம் சேனலை பின்பற்றுங்கள். வருகிற நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நலமோடு ஆரோக்கியமாக வாழ நாம் முயல்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.